ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல் நம்ம வீட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான். தேங்காய் பால் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் ஒரு ஆறு கத்திரிக்காய் எடுத்துருக்கேன். அரை கிலோ வாங்கினோம், ஒரு பத்து கத்திரிக்காய் மேலே இருந்துச்சுன்னா ஒரு ஆறு கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். இதே போதும்னு சொல்லிட்டு ஒரு ஆறு கத்திரிக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து பீஸ் போடணும். நம்ம எப்படி குழம்புல கட் பண்ணி போடுமோ அது மாதிரி ஒரு ஆறு பீஸ் போட்டிருக்கேன் நான். இதுக்கு தான் அரிஞ்சு அப்படியே எண்ணெய் ஊற்றி, நிறைய எண்ணெய் ஊற்றி அதில் எண்ணெயில் வந்து கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா நாலு சைடும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வேகணும். எண்ணெயிலே நல்லா வெந்துடணும். அதான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. எண்ணெய் நிறையா ஊற்றணும். ஈரத்தோடு போட்டுறாதீங்க. தண்ணியோட போட்டிங்கன்னா ஃபுல்லாக தெரிச்சிடும் மூஞ்சி ஃபுல்லாக. ஏன்னா அனுபவப்பட்டனால சொல்கிறேன், எனக்கு மூஞ்சி ஃபுல்லாக தெரிச்சிருச்சு தண்ணி போட்டு தண்ணியோட போட்டதுனால. எப்படியோ தண்ணி வந்துருச்சு. அது கரண்டியில் இருந்துச்சா இல்லை கத்திரிக்காயில் இருந்துச்சான்னு தெரியல. தண்ணி போட்டு எண்ணெய் ஃபுல்லாக தெரிச்சிக்கிட்டே தான் இருக்குது லாஸ்ட்டு வரைக்கும். எல்லா கத்திரிக்காயும் எடுத்துகிட்டு அதிலே குழம்பு தெளித்தா போதும். நம்ம வேறு கடையில் கூட ஊற்றி நம்ம வந்து எண்ணெயை கத்திரிக்காய் வதக்கிக்கலாம். நான் வந்து அதே கடாயில் தான் வந்து குண்டானில் தான் வந்து எண்ணெயை வதக்கினேன். அதே எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கடுகு, பத்து பல் பூண்டுலாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டு வதங்கணும். நல்லா வதங்கணும். பூண்டுலாம் நல்லா அந்த வதங்கிட்டு அப்புறம் சின்ன வெங்காயம் தான் குழம்புக்கு சேர்க்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறையாவே சேர்த்துருக்கேன் சின்ன வெங்காயம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்காண்டி வாங்கினேன். ஆனால் மீன் குழம்பு வாங்கி இந்த குண்டா வாங்கி ஒரே டைம் தான் மீன் குழம்பு வச்சேன். அதுக்காக மீன் குழம்பு வைக்கிறதே இல்லை, வாங்குறதே இல்லை, எங்கே வைக்கிறது. இப்போ வந்து ஒரு கருவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏன்னா என்னால் பேச முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை. அதனால் நேற்று வேறு ஹாஸ்பிட்டல் போனால் அந்த மாதிரி டேப்லெட் இதெல்லாம் நம்ம வந்து வேறு பிரச்சனை சும்மா நார்மலாக செக் பண்ண போவோம். இவன் வந்து ஆயிரத்தெட்டு டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. அதில் ஏதாச்சும் ரெண்டு பிரச்சனை மூணு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி மாத்திரை எழுதி கொடுத்துருவாங்க. அதே நிலம தான் எனக்கு. சும்மா நார்மலாக செக் பண்ண போனதுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி டேப்லெட்டாக எழுதிட்டுருக்கேன். டெய்லி டேப்லெட் முழுங்கி என்னால் முடியவே இல்லை. கொஞ்ச நாள் ஒரு வாரம் டேப்லெட் இல்லாமல் இருந்தேன். இப்போ நேற்றுக்கு போய் வாங்கிட்டு வந்து மூணு நேரம் சாப்பிட்டு சாப்பிட்டு என்னால் முடியவே இல்லை. அதனால் வீடியோவிலேயும் பேச முடியல. இருந்தாலும் எனக்கு வந்து பொழுது அந்த இதை பண்ணுறது வீடியோ போடுறதுனால கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கனால தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நான் எனக்கு உடம்பு சரியாததுக்கு வீடியோவும் போட மாட்டேன், எடுக்கவும் மாட்டேன். எனக்கு இந்த வீடியோ போடுறதுனால கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன்னு வச்சுங்களேன். அதனால தான் இந்த வீடியோவே போடுறேன். ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், இது மூணையும் மசாலா தான். இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து புளியை கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து நான் ஒரு கொய்யாக்காய் சைஸ் அளவு, சின்ன கொய்யாக்காய் சைஸ் அளவுக்கு நெல்லி புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னாங்க உண்மையிலேயே சொல்கிறேன், ஹாஸ்பிட்டல் போனாலே பயமாக இருக்குது அந்தளவுக்கு. ஏன்னா நம்ம வேறு பிரச்சனைக்கு போவோம், அவங்க ஒரு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க இதுன்னு. அதனால் ஹாஸ்பிட்டல் போகிறதுனாலே பயமாக இருக்குது. அதே டேப்லெட் முழுங்குறதுனாலே அப்பா எவ்வளோ தான் முழுங்குறதுங்க, என்னால் முடியவே இல்லை உண்மையிலே சத்தியமாக. காலைல எழுந்திரிக்கவே முடியல. நம்ம க தலையெல்லாம் கிறுகிறுன்னு சுற்றுது, வாமிட் வர மாதிரி இருக்குது, ஒன்றும் சொல்ல முடியல. எப்போ தான் மாத்திரை முடியும்னு தெரில. மூணு மாதம் தொடர்ந்து சாப்பிடணும்னு சொன்னாங்க. எப்போ முடியுதோ பார்க்கலாம். சரியானதான் நிறுத்தணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
சீக்கிரம் சரியாகணும்னு முருகனை வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காண்டி வேண்டி வேண்டிக்கோங்க, எல்லாம் சரியாயிடணும் சீக்கிரம் உடம்புலாம் அப்படின்னு. இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ தேங்காய் பால் எடுக்க போகிறோம். நம்ம தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் தான் எடுக்க போகிறோம். இதை தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது. ஒரே கொதியில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதனால ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் இந்த புளி இதெல்லாம் சேர்த்து நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் கறி குழம்பு வைக்கலாம், சிக்கன் கிரேவி இதெல்லாம் நிறையா அது மாதிரி செய் தேங்காய் பால் தான் அதிகம் செய்வேன். நீங்கள் தேங்காய் பால் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் நான் வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறம் கத்திரிக்காய் சேர்க்க போகிறோம். நம்ம வந்து நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி வச்சுருக்கோம்னா கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும் கத்திரிக்காய் சேர்த்து. அதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் பால் சேர்த்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அதனால் வந்து நல்லா கொதிக்கட்டும். இது வாசனையே நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசனை வரும். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வைக்கலைன்னா கூட ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து அப்பளம் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்பளம் நான் பொரிக்கலைங்க, என்னால் முடியலை. எல்லாமே இருக்கனால என்னால் செய்ய முடியல. காயில் இருக்குது பொரியல் செய்கிறதுக்குலாம் என்னால் சத்தியமாக முடியலை. எப்படா சமைச்சு முடிப்போன்னு இருந்துச்சு. அந்தளவுக்கு எனக்குலாம் உடம்பே சரியில்லை. உடம்பெல்லாம் சரியான வலி வலிக்குது, ஒரு மாதிரியாக பண்ணுது, என்ன பண்ணுதே சொல்ல முடியல, அந்தளவுக்கு பண்ணுது. இப்போ தான் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. உங்களையே பார்த்தா தெரியும் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. குழம்பு எல்லாம் தண்ணியாஞ்சு கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இன்னும் தேங்காய் பால் ஊற்றினா ரொம்ப கெட்டியாயிரும். இன்றைக்கி வந்து சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அது தேங்காய் பாலில் செஞ்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் பால் லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் சேர்த்து ஒரே கொதியில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது திக்கான தேங்காய் பால் தான், தண்ணிலாம் சேர்க்கலை. லைட்டாக தண்ணி சேர்த்தது தான், மற்றபடி வந்து திக்கான தேங்காய் பால். இது வந்து கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்ம தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம். அடி எப்பொழுதும் அடி வண்டியில் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் நிறுத்திடணும், பாதியிலே நிறுத்திடணும். ஏன்னா அடியில் வந்து அந்த அந்த சில்லெல்லாம் ஓ தேங்காய் சில்லெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம வந்து அடி நான் ஃபுல்லாக ஊற்ற மாட்டேன், லாஸ்ட்டாக அப்படியே வச்சுருவேன். இப்போ ஒரு கொதி வந்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள் நல்லா கொதித்து வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சுட சுட சாதம் போட்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். ஆனால் அப்பளம் இல்லை, நம்ம வந்து வெறும் கத்திரிக்காய் வச்சு தான் சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.